அனைவருக்கும் வணக்கம். ஜீவி தெய்வீக வழிபாடில் பல பயனுள்ள பதிவுகளை பார்த்தோம். இன்று ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. என் வாழ்க்கையில் எல்லாமே முடிந்தது, எனக்கு உதவ யாருமே இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு வாராகியை இப்படி வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மீண்டும் மலரத் தொடங்கும். அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சிக்க போறோம். என் வாழ்க்கையில் எப்போதும் பிரச்சனை, எங்கு சென்றாலும் எது செய்தாலும் தோல்வியே கிடைக்கிறது, என் வாழ்க்கையே முடிந்தது, எனக்கு உதவ யாருமே இல்லை, எங்கு சென்று கேட்டாலும் எனக்கு உதவ செய்ய கரங்கள் எதுவும் இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் நிற்கதியாய் நடுரோட்டில் நிற்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு வாராகியை இப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மீண்டும் மலரும். ஒவ்வொருடைய மனிதனின் வாழ்விலும் பிரச்சனை என்பது சராசரியாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒருவருக்கு அதுவும் மீறி அதிக பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகளே காரணமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்க பக்கம் அக்கம் இருக்கிறவங்க கண் திருஷ்டியா இருக்கும், ஏவல், பில்லி, சூனியம் அப்படியாப்பட்ட செயல்களாலும் அவங்க பாதிக்கப்பட்டு இருப்பார்கள். எங்கு சென்றாலும் தோல்வி, எது எடுத்தாலும் தோல்வி, எங்கு சென்றாலும் உதவ யாருமே இல்லை. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் நான் என்னதான் செய்யறது, யாருதான் எனக்கு உதவுவாங்க, எனக்கு உதவ யாருமே இல்லையா, அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் வாராகியை மனதார ஒரு நிமிடங்கள் நினைத்து வழிபாடு செய்யுங்கள். கட்டாயம் வாழ்க்கை கோபுர உச்சிக்கு சென்றுவிடும். வாழ வழியில்லாமல் நடுரோட்டில் நிற்கதியாய் நிற்பவர்கள் இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து நீங்க வாராகியாக நினைத்து வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவாள். உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வரவில்லையா? கவலை வேண்டாம், வாராகியை மனதார வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமானதாகவும் செழுமையானதாகவும் மாற்றக்கூடியவள் தாய். இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கை ஒளி வீசும். ஆனால் தாயை உண்மையான பக்தியோடு நீங்கள் சரணாகதி அடைந்தால் மட்டுமே இந்த சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நடக்கும். சராசரியா ஒரு மனித வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சஞ்சலம், சங்கடம், கவலை, ஏவல், பில்லி, சூனியம் எது வேணா ஏற்படும். ஆனால் வாராகி பக்தனை மட்டும் இது எதுவுமே அண்டாது. அவனுடைய வாழ்க்கை வந்து லாக்கரில் பாதுகாத்த நகையை போல பத்திரமா இருக்கும். அப்படி பத்திரமா காத்து அருள் புரிவாள் வாராகி தேவி. ஏனென்றால் அம்மா வந்து அவனை சுற்றிலும் அவருடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்கும். அவனுக்கு துன்பம் என்ற ஒரு நிலையே வரவே வராது.
ஆனால் வாராகி பக்தர்களுக்கு யாருன்னா துன்பம் விளைக்க நினைத்தால் கூட ஒரு கணத்தில் வாராகி தாயி அவங்களுக்கு தண்டனையை கொடுப்பாள். வாராகி தேவி தன் பக்தனுக்கு இணையற்ற ஆற்றலையும் நாணத்தையும் அருள்பவளாகவே திகழ்கிறாள். வாராகி பக்தனை மட்டும் வாதத்தினால் வெல்லவே முடியாது. ஏனென்றால் வாராகி தேவி அவன் பக்தர்களுக்கு வாக்கு பலத்தை தருபவள். அதனாலே சிலர் பேர் சொல்லுவாங்க, வாராகி பக்தனிடம் வாயாடாதே என்ற வாக்குமொழி இதனால்தான் வந்தது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். காட்டு பன்னி எப்படி தன் குட்டிகளை தீண்ட வரும் பகையை மூர்க்கத்தனமா வெளிப்படுத்துகிறதோ அதே போல தாயும் தன்னுடைய பக்தனை சீன்றவங்களுக்கு கோபத்தையும் வெளிப்படுத்தி தன் பக்தர்களை காக்கும் பொருட்டாவ இருப்பவள் தான் தேவி. இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்துற தேவிக்கே நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? இந்த நேரத்துல வாழ்க்கையை இழந்து நிக்கிற இந்த நேரத்துல நீங்க வாராகி தேவியை நம்பிக்கையோடு இந்த வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கை செழுமையானதும் சௌபாகியங்களோடும் மாறும். வாங்க அந்த வழிபாடு என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமியில வாராகி அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கும். இப்போ இந்த பஞ்சமி திதியில இந்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு அம்மாவுடைய அருள் முழுமையா கிடைக்கும். இப்போ இந்த பஞ்சமி திதி எப்போ தொடங்கிறது, இந்த வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி பதினொன்று நிமிடங்கள் பஞ்சமி தொடங்கி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடங்கள் பஞ்சமி முடிவடைகிறது. அதனால நீங்க இருபத்தி அஞ்சாம் தேதியும் செஞ்சுக்கலாம், இல்லை இருபத்தி ஆறாம் தேதியும் செய்யலாம். இரண்டு நாட்கள் உங்களுக்கு டைம் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்குதோ அந்த நேரத்துல நீங்க செய்ய உகந்தது. செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணிக்கு தான் பஞ்சமி தொடங்குது. இருந்தாலும் நீங்க புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு கூட நீங்க இந்த வழிபாடு செய்தா கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி என்றாலே தேங்காய் தீப வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. தேங்காய் தீப வழிபாடு எவ்வாறு செய்வதுன்றது ஆல்ரெடி ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பார்த்து அந்த வழிபாடு எவ்வாறு செய்வதுன்றது சரியான முறையில் இல்லத்தில் செய்யுங்க. இப்போ எளிமையான முறையில இந்த வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மாவுடைய போட்டோ இருந்தாலும் சரி, போட்டோ இல்லைனாலும் சரி, வாராகி அம்மா போட்டோ இருந்தால் சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் மாலை செலுத்தி பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. போட்டோ விக்கிரகங்கள் இல்லாதவங்க வந்து ஒரு அகல் மண் அகல் வைத்து பக்கத்துல ஒரு மஞ்சள் கொம்பு வைத்து வாராகி அம்மா மனதார வழிபடுங்க. அந்த தீப ஒளியிலேயே அம்மா அற்புதமா நம்மளுக்கு காட்சி கொடுப்பா. அது அளவில்லாத அற்புதமான ஒரு மகிமமான காட்சி. அந்த காட்சி நீங்க கண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்பம்ன்றது மேன்மேலும் பெருகி கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பஞ்சமி தீதியில எப்பவுமே நம்ம பஞ்ச தீபங்கள் ஏற்றணும். நம் வாழ்க்கையில இருக்கின்ற சிக்கல் எல்லாம் தீர்வதற்கு இந்த பஞ்ச தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பானகம் வைத்து வழிபாடு செய்தால் நம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் நோய்கள் எல்லாமே தீர்ந்திடும். அதனால பானகம் வச்சிருக்கேன். அடுத்து இப்போ இந்த வழிபாடு என்ன எப்படி செய்வது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வழிபாட்டுக்கு ஒரு மூணு பொருள் தேவைப்படுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் கொம்பு, ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் தூள், இது மூணு தாங்க. இப்போ இதை வைத்து நம்ம என்ன வழிபாடு செய்வது அப்படின்றது பார்ப்போம். முதல்ல நம்ம பஞ்ச விளக்குகளை ஏற்றி அம்மாவுடைய அருளை பெறுவோம். அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றிட்ட பிறகு இப்போ அம்மா முன்னாடி அமர்ந்து கொண்டு மனதார அம்மா வேண்டுங்க. அம்மா உன் காலடியை நான் கெட்டிமா புடிச்சிட்டு இருக்கேம்மா, எனக்கு இரு ஏற்படுகின்ற எல்லா கஷ்டத்தையும் நீக்கிடுமா, எனக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனையும் தீர்த்திடுமா, எனக்கு எந்த ஒரு விதத்திலையும் எனக்கு நோய்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எதுவுமே எனக்கு ஏற்படக்கூடாது, நீங்க எப்போதும் எனக்கு துணையா இருக்கணும், எனக்கு காத்து அருள் செய்யணும் அப்படி என்று மனதார மனம் உருகி வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. செய்து முடிச்சிட்ட பிறகு இப்போ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இப்படி செய்கின்ற அந்த அர்ச்சனையானது அம்மாவுக்கு மனம் குளிர்ந்து உங்க வாழ்வில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டத்தையும் நீக்கிடுவாங்க. இப்ப அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப ஆல்ரெடி நான் என்ன எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கொம்பும் ஒரு ரூபாய் நாணயம். மஞ்சள் கொம்புன்றது நம் வாழ்வில் ஏற்படுகின்ற எதிர்மறை சக்திகளும் நோய்களையும் விரட்டக்கூடியது. இந்த ஒரு ரூபாய் நாணயன்றது நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை தீர்க்கக்கூடியது. அதனால இந்த ரெண்டு பொருளை வைத்து கொண்டு இப்போ இந்த மஞ்சளை எடுத்து நம்ம அர்ச்சனை செய்யணும். எப்படி அர்ச்சனை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பொருளை இந்த தட்டுல வச்சுட்டு இப்போ மஞ்சளை இந்த கையில எடுத்துக்கொண்டு இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் கிளாம் பக்த வாராகியே நமக, ஓம் ஐம் கிளாம் பக்த வாராகியே நமக, ஓம் ஐம் கிளாம் பக்த வாராகியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க அர்ச்சனை செய்யணும். இப்போ இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த மஞ்சளையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்க கல்லா பெட்டியில அப்படி இல்லைன்னா பீரோவில் வச்சிடுங்க. இப்போ இந்த மஞ்சளை நீங்க ஸ்டோர் பண்ணி தினமும் காலையில நீங்க போகும் இடமெல்லாம் எங்க சென்றாலும் சரி, நீங்க வெளியில போனாலும் சரி, குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாலும் சரி, இந்த மஞ்சளை நெற்றியில இட்டுட்டு வாங்க. இதுக்கு அதீத சக்தி இருக்கும். இந்த சக்தியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளும் கடன்களும் எல்லாமே தீர்ந்திடும். எப்போதும் நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா இருக்க வாராகியுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். இந்த வழிபாடை இந்த சரியான முறையில் இப்படி செய்தால் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். வாராகியுடைய அருள் எப்போதும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். இந்த வழிபாடு இந்த பஞ்சமி திதியில செய்து வாராகியம்மாவுடைய அருளையே பெற்று எப்போதும் வளமுடன் சிறப்புடன் வாழுங்க. இந்த பதிவு இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களுக்கு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.